திருடா திருடா, நீ திருடன் எனவும் நான் போலீஸ்காரி என இருவரும் ஓடி ஆடி திருடன் போலீஸ் என்ற விளையாட்டெல்லாம் சேர்ந்து விளையாடி விட்டு என் மனதை கொள்ளை அடித்து விட்டு என்னை விட்டு விலகிச் சென்று உண்மையிலேயே நீ திருடனாக மாறி விட்டாயே. ஆம், என்னை கைவிட்டு காணாமல் போய் விட்டாயே. ஆனால் நான் தான் போலீஸ் ஆகி எப்படியாவது உன்னை கைது செய்து சிறையில் அடைக்கலாம் என நினைத்தால் காவல் துறைக்கு ஆட்கள் தேர்ந்தெடுப்பதில் எல்லா தேர்வுகளிலும் வெற்றி பெற்றும் என் பெயரை காத்திருப்பு பட்டியலில் வைத்து ஏனோ கால தாமதம் செய்து கொண்டிருக்கிறார்கள். நான் உடனடியாக என்ன தான் செய்வது? ஒரு குற்றவாளி ரொம்ப நாளா தப்பிக்க முடியாது. கவிஞர் ந. முருகேசன், ஓசூர். கவிதையை படியுங்கள், பாருங்கள். மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.